2025 முடிவதற்குள் இந்த மூன்று பொருட்களை உங்கள் வீட்டில் இருந்து தூக்கி எறிந்தால் உங்கள் வீட்டில் இருந்த தரித்திரம் விலகி மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் இந்த பதிவை பார்த்தவுடன் லைக் செய்யுங்கள். ஓம் முருகா என்று சொல்லி கமெண்ட் செய்யுங்கள். Veni Bhakti Ula சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக, வீட்டில் உடைந்த கண்ணாடிகளை வைத்துக்கொள்ளக்கூடாது. உடைந்த கண்ணாடிகள் எதிர்மறை அதிர்வுகளை ஈர்க்கும் தன்மை கொண்டவை. குடும்பத்தில் தேவையில்லாத மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும். இரண்டாவதாக, ஓடாத கடிகாரங்களை உங்களது வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. வீட்டில் ஓடாமல் நின்று போன கடிகாரம் இருப்பது நம்முடைய முன்னேற்றத்தை தடுப்பதாக கருதப்படுகிறது. மூன்றாவதாக, பழைய கிழிந்த காலணிகளை, கிழிந்த துணிமணிகளை உங்களது வீட்டில் இருந்து தூக்கி எறியுங்கள். பழைய கிழிந்த துணிமணிகள், காலணிகள் சேர்த்து வைப்பது தரித்திரத்தின் அடையாளம் என கருதப்படுகிறது. பழைய கழிதலும் புதிதென புகுதலும் புத்தாண்டிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். முருகனின் அருளுடன் அனைவருக்கும் பகிருங்கள். இதுபோல ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ள Veni Bhakti Ula சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.